அனைவருக்கும் வணக்கம். ஹீலர் வெற்றி அரசு பேசுகிறேன். சாய் கிரேஸ் டிவியில் ஸ்ரீ சாய் சத்சரிதங்கிற புத்தகத்தை ஒரு 24 அத்தியாயம் வரைக்கும் பார்த்துருக்கோம். எனக்கு என்ன ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா, அதாவது பாபா வாழ்ந்த காலகட்டத்தில் அவரை சந்தித்த பக்தர்களுக்கு அவர் நிறைய அனுபவங்களை கொடுத்துருக்காரு. இன்றைக்கி அவர் நம்மளோட உயிரோடு இல்லை, இருந்தாலும் அவருடைய அற்புதங்கள் எப்படி தொடருது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆர்வம் இருந்துச்சு. ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணேன், ஆதம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய நவசக்தி பாபா கோவிலை கட்டின ராகேந்திரன் அவரை போய் பார்த்தேன். அவர்கிட்ட என்னுடைய எண்ணத்தை சொன்னேன். அதாவது அவர் இன்றைக்கி உயிரோடு இல்லை, அவர் உயிரோடு இல்லாத இந்த காலகட்டத்திலையும் பாபா மீது எப்படி நம்பிக்கை ஏற்படுது. அதாவது முன்னாடிலாம் எப்படின்னா, ஒரு 10 வருஷம் இல்லை 15 வருஷத்துக்கு முன்னாடி பாபா கோவில்னால் எதுனா கிண்டியில் இருக்கும், இல்லை அந்த மயிலாப்பூரில் இருக்கும், இந்த மாதிரி குறிப்பிட்ட இடங்களில் மட்டும்தான் பாபா கோவில் இருந்தது. ஆனால் இப்போது பாபாவுடைய புகழ் எல்லா இடங்கள்லையும் பரவி இருக்குது. ஒரு ஏரியாவில் கிட்டத்தட்ட ஒரு 4 கோவிலாவது இருக்குது. அதாவது தெருவுக்கு தெரு பாபாவுடைய கோவில் இருக்கிறத நம்மால் பார்க்க முடியுது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ராகேந்திரன் அவங்கள போய் சந்திக்கேன். அவர் ஆதம்பாக்கத்தில் இருக்கார். மேட்டுக்கழனி தெருவில் அவங்க குடும்பம் வசிச்சு வாழ்ந்துட்டு வராங்க. அவர் என்னவா வேலை பார்த்துட்டு இருந்தாருன்னா, ஏர்போர்ட்டில் வேலை பார்த்துட்டு இருந்தார். அவருக்கும் பாபாவுக்கும் எப்படி ஒரு அனுபவம், ஒரு தொடர்பு ஏற்பட்டதுங்கிறத அவர் என்கிட்ட பகிர்ந்துக்கிட்ட தகவல்களை உங்கள் எல்லாரோட நான் பகிர்ந்துக்கிறேன். அந்த பாபாவுக்கும் அவருக்கும் எப்படி ஒரு தொடர்பு ஏற்பட்டதுன்னா, அவர் ஏர்போர்ட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவருக்கு என்ன மாதிரி ஒரு சூழ்நிலை, அவருடைய மகளுடைய திருமணம் தள்ளி போயிட்டே இருந்தது. வராங்க போகிறாங்க, நிச்சயம் ஆகாமல் தள்ளி போயிட்டே இருந்துச்சு. தன்னுடைய வேலை பார்க்கக்கூடிய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கிட்ட இந்த விஷயத்தை அவர் சொன்னார். இந்த மாதிரி என்னுடைய பெண்ணுக்கு திருமணம் நிச்சயமாகலை, வராங்க போகிறாங்க, தள்ளி போயிட்டே இருக்குன்னு. அதுக்கு அந்த நண்பர் ராகேந்திரன் கிட்ட சொன்னாங்களாம், திருவான்மியூரில் இருக்கக்கூடிய பாபாவை போய் பாரு, அவர் உனக்கு உன்னுடைய மகள் திருமணத்துக்கு நடக்கிறதுக்கு உதவி செய்வாருன்னு. சரி சொல்லிட்டு அவர் திருவான்மியூருக்கு போய் பாபாவை வணங்க ஆரம்பித்தார். ஆதம்பாக்கத்துலேருந்து திருவான்மியூருக்கு போகிறதுக்கு பதிலாக மடிப்பாக்கத்துலேயே பாபா கோவில் இருக்கிறத கண்டுபிடிச்சி வாரந்தோறும் வியாழக்கிழமை மடிப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய பாபாவை போய் பார்க்க ஆரம்பித்தார். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பால் வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு இருந்தார். இந்த மாதிரி செய்யும்போது அவருடைய பெண்ணுக்கு நிச்சயமாச்சு. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்குள்ளேயே பொண்ணை பார்த்து கல்யாணமும் முடிஞ்சுது. ஒரு மாதத்துக்குள்ளேயே இந்த கல்யாணம் முடிஞ்சுதுங்கிற ஒரு விஷயம் அவருக்கு, ராகேந்திரன் அவருக்கு பாபா மேலே இன்னும் ஈடுபாடு அதிகமாக ஆக்குச்சு. ஸோ அவர் தொடர்ந்து ஒரு வாரம் கூட விடாமல் வியாழக்கிழமையில போய் மடிப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய பாபாவை அவர் வணங்க ஆரம்பித்தார். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் என்ன நடந்துச்சான், பாபா ராகேந்திரனுடைய கனவுல பேசியிருக்காரு. என்ன சொன்னாராம், எனக்கு நீ கோவில் கட்டணும்னு.
அதுக்கு வந்து ராகேந்திரன் வந்து சொன்னாராம், மறுத்துட்டாராம், எனக்கு வந்து கோவில் கட்டுற அளவுக்குலாம் வசதி கிடையாது, அதுக்கான தகுதியெல்லாம் எனக்கு கிடையாதுன்னு. இந்த மாதிரி ஒரு நாள் இல்லை, 2 நாள் இல்லை, 3 நாளும் தொடர்ந்து அவருடைய கனவுல வந்து பாபா கேட்டிருக்கார், நீ வந்து கோவில் கட்டியே ஆகணும்னு சொல்லி ஒரு வம்பு பண்ணியிருக்காரு. இவரு 3 நாளாக மறுத்து இருக்காரு. தற்செயலாக தன்னுடைய தந்தை கிட்ட சொல்லியிருக்காரு, என்னென்னா, இந்த மாதிரி பாபா வந்து கனவுல வந்து கோவில் கட்ட சொல்கிறாருப்பா, நான் என்னப்பா பண்ணுறதுன்னு. அவர் வந்து ரொம்ப யதார்த்தமாக வந்து என்ன சொல்லிட்டாரா, கோவில் தானேப்பா கட்ட சொல்கிறாரு, கட்டுப்பா, அதுக்கு நம்ம எங்கே இடம் பார்க்குறது, என்ன பண்ணுறதுன்னு சொன்னால் நம்ம வீட்டையே எடுத்துக்கோ, நம்ம வீட்டுக்குள்ளேயே பாபாவுக்கு நீ கோவில் கட்டு அப்படின்னு ஒரு அனுமதியை அவர் கொடுத்தாராம். அது மட்டும் இல்லாமல் அந்த பாபாவுடைய சிலை வந்து எந்த வடிவத்தில் இருக்கணும், எந்த இடத்துல இருக்கணுங்கிறதையும் பாபா தான் தீர்மானிக்கிறார். அந்த ராகேந்திரன் வந்து என்ன நினைக்கிறாராம், பாபாவுக்கு கோவில் கட்டணும் உள்பக்கமாக, வீட்டுக்கு உள்பக்கமாகவே வச்சுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது அப்போவும் வந்து கனவுல சொன்னாராம், பாபா எனக்கு நீ கோவில் கட்டுனா அது வீட்டுக்கு வெளிப்பக்கம்தான் இருக்கணும், வாசல் வந்து வெளிப்பக்கம்தான் இருக்கணும், பக்தர்கள் வந்து என்னை வணங்கக்கூடிய நிலையில தான் இருக்கணுங்கிறதையும் ரொம்ப பிடிவாதமாக இருந்தாராம். பாபா என்ன நினைக்காரோ அதை செயல்படுத்துறதுல கொஞ்சம் கூட ராகேந்திரனோட காம்ப்ரமைஸே பண்ணிக்கலைங்கிற விஷயத்தை சொன்னார். இந்த ஒரு விஷயம் அவங்களுடைய ராகேந்திரனுடைய உறவினர்களுக்கு எல்லாருக்குள்ளேயும் வந்து பரவ ஆரம்பிக்குது. இந்த மாதிரி ராகேந்திரனை கனவுல வந்து பாபா கோவில் கட்ட சொல்கிறாராம், கேட்குறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த எல்லாருக்குள்ளேயும் பரவ ஆரம்பிக்குது. அப்படி பரவும்போது ஜெய்ப்பூரில் அவருடைய சொந்தக்காரர், அதாவது செங்கை சண்முகம்ங்கிறவர் வந்து ஜெய்ப்பூரில் கனரா பேங்க்கில் ஜென்ரல் மேனேஜராக வேலை பார்த்துட்ருக்கார். அவருக்கும் இந்த தகவலை போய் சேர்ந்துச்சு, இந்த மாதிரி ராகேந்திரனுக்கு கனவுல வந்து பாபா கோவில் கட்ட சொல்கிறாரு, நீ என்ன பண்ணுற, நீயே வந்து ஒரு சிலையை வாங்கி ஆதம்பாக்கத்துக்கு அனுப்பிடுன்னு அந்த உறவினர்களும் அவர்கிட்ட கோரிக்கை வச்சாங்களாம். அவன் செங்கை சண்முகம் உடனடியாக என்ன பண்ணாராம், ஜெய்ப்பூர்லேருந்து ஒரு பாபா சிலையை வாங்கி ஆதம்பாக்கத்துக்கு அனுப்புனாங்க. இப்படி தான் நவசக்தி பாபாங்கிறவர் ஜெய்ப்பூர்லேருந்து ஆதம்பாக்கத்துக்கு வந்த ஒரு கதை. இன்னொரு அடுத்து என்னென்னா, இந்த கோவிலுக்கு நவசக்தி பாபா எப்படி பேர் வந்ததுன்னு கேட்டதுக்கு ராகேந்திரன் வந்து என்ன சொன்னார், அதுவும் வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு அனுபவமாக, மடிப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில் குருஜி கிட்ட போயிட்டு பாபாவுடைய அந்த குருஜி கிட்ட போய் கேட்டு இந்த கோவிலுக்கு என்ன பேர் வைக்கலான்னு ஆலோசனை பண்ணும்போது அந்த குருஜி வந்து சொன்னாராம், குபேரன் பாபா அப்படின்னு பேர் வைங்கன்னு. அதுக்கு ராகேந்திரன் வந்து மறுத்துட்டாரு. பணத்தை அடிப்படையாக வச்சு பாபாவை நான் வணங்க விரும்பலை, அதுக்கு பதில் நவசக்தி பாபான்னு பேர் வைக்கணும் விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னாராம். அப்போ என்ன பண்ணாங்களா, 2 பேர் வருதா, அப்போ என்ன பண்ணாங்க, 2 பேரையும் ஒரு பேப்பரில் எழுதி கீழே போட்டுட்டு அங்கே வந்து ஒரு பெண் குழந்தையை கூப்பிட்டு அந்த சீட்டை எடுக்க சொன்னாங்க. 2 சீட்டில் ஏதாவது ஒன்று எடுக்க சொன்னாங்க. அந்த பெண் குழந்தை வந்து எடுத்த சீட்டில் என்ன பேர் இருந்ததுதான், நவசக்தி பாபா அப்படின்னு பேர் இருந்ததான். அதாவது இந்த ஆதம்பாக்கத்தில் நவசக்தி பாபாவை அவர் தான் வரணும்னு விரும்பினார், அவர் தான் இடத்த தீர்மானிச்சார், அவர் தான் தனக்கான பேரை வந்து வச்சுக்கிட்டாரு. இன்னொன்று தான் யாரால் வாங்கப்படணுங்கிறத தீர்மானிச்சதும் அந்த பாபா தான். அதுக்கப்புறம் பாபா வந்துட்டார். பாபாவுக்கு பேர் நிச்சயமாயிடுச்சு. கும்பாபிஷேகத்துக்கும் ஏற்பாடு பண்ணாங்க. இந்த கும்பாபிஷேகத்துக்கு பண்ணும்போது 48 நாள் வந்து அதுக்கு சக்தி கொடுக்கணும் இல்லையா? அந்த பாபாவை வந்து அந்த தானியங்களில் வச்சு நீர் தொட்டியில் வச்சுருந்தாங்க. ஒரு 20-25 நாளைக்குள்ளே அந்த நீர் தொட்டி என்ன ஆச்சா, விரிசல் விட ஆரம்பிச்சு தண்ணியெல்லாம் வெளியே வந்துடுச்சு. ஸோ அவர் சிலையாக உட்காரதுக்கு முன்னாடியே அவருடைய அற்புதங்களை அந்த இடத்துல ஆரம்பிச்சிட்டாரு. இந்த கோவிலில் எப்போ கும்பாபிஷேகம் நடந்ததுன்னா 27/1/2010 கும்பாபிஷேகம் நடந்தது. இது வரைக்கும் 2 கும்பாபிஷேகம் இந்த கோவிலுக்கு நடந்துடுச்சு. இந்த கோவிலோட சிறப்புகள் என்ன அப்படின்னா, இங்கே வந்து குருக்கள் வந்து கிடையாது. பக்தர்கள் வந்து தன்னுடைய கையாலேயே பால் அபிஷேகமும் ஆரத்தியும் காட்டலாம் அப்படிங்கிறத இங்கே வழக்கமாக வச்சுருக்காங்க. இன்னொன்று, பாபா வந்து ராகேந்திரன் கிட்ட ஒரு உறுதிமொழியை கேட்டு வாங்கினாராம். என்னென்னா, யாருக்கிட்டேயும் என்னுடைய செலவுக்காக பணம் வாங்கக்கூடாது, பக்தர்கள் விரும்பினா அவங்க கொடுக்கட்டும், யாருக்கிட்டேயும் நன்கொடைங்கிற பேரில் பணம் வசூலிக்கக்கூடாதுங்கிறத ரொம்ப உறுதியாக அந்த உறுதிமொழியை கேட்டு வாங்கிக்கிட்டாராம். இங்கே இருக்கக்கூடியவங்களும் டொனேஷனுங்கிற பேரில் யாருக்கிட்டேயும் நன்கொடை வசூலிக்கிறது கிடையாது. பக்தர்கள் விரும்பினா அதை கொடுத்தா வாங்கிக்கிறாங்களே தவிர எந்த விதமான எதிர்பார்ப்பும் இந்த இடத்துல ராகேந்திரன் அவர்கள்கிட்ட கிடையாது. அடுத்து இங்கே வேறு என்ன மாதிரி சிறப்புகள் இருக்குது, என்ன மாதிரி விழாக்கள் கொண்டாடுறாங்கன்னா, வருஷத்தில் மொத்தம் 4 விழாக்கள் கொண்டாடுறாங்க. ஒன்று ஆண்டு விழா, இன்னொன்று குரு பூர்ணிமா, இன்னொன்று ராமநவமி, இன்னொன்று விஜயதசமி. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த இடத்துல காலையில் மாலையும் வந்து பூஜைகள் வந்து சிறப்பாக பண்ணுறாங்க, பஜனைகள் பண்ணுறாங்க. தினந்தோறும் வந்து மடப்பள்ளி திறந்திருக்கு. 50லேருந்து 100 பேருக்கு வந்து அன்னதானம் வந்து அவங்க கொடுத்துட்ருக்காங்க. இதில் இன்னும் சில வேடிக்கைகளை அவர் வந்து பகிர்ந்துக்கிட்டார். அது என்னன்னா, ராகேந்திரனுடைய கனவுல மட்டும் அவர் வரலையாம், அங்கே வரக்கூடிய பக்தர்களுடைய கனவுலையும் அவர் வராராம். வந்து என்ன பண்ணுறாருன்னா, சில பேர்கிட்ட வந்து அவர் கேட்குறாராம், எனக்கு பசிக்குது, எனக்கு சாப்பாடு கொடுன்னு. இந்த மாதிரி கனவு வந்தனும் அடுத்த நாள் பக்தர்கள் என்ன பண்ணாங்களாம், உணவு தயாரிச்சுட்டு எடுத்துகிட்டு வந்து பாபாவுக்கு கொடுத்தாங்களாம். இந்த மாதிரி கனவுல வந்து பாபா பசிக்குது சொல்கிறாரு, அதுதான் செஞ்சுட்டு வந்தோம். இன்னும் சில பக்தர்களுடைய கனவுல வந்து என்ன கேட்குறாராம், வாரந்தோறும் அந்த கோவிலுக்கு வழக்கமாக வரக்கூடியவங்க வேலையின் காரணமாக வர முடியாதப்போ என்ன நடக்குதா, அன்னைக்கு இரவு கனவுல வந்து கேட்குறாரு, நீ ஏன் என்னுடைய கோவிலுக்கு இன்னைக்கு வரலை அப்படின்னு அவர் வந்து கேட்குறாரு. அடுத்த வாரம் அவங்க அந்த கோவிலுக்கு வரும்போது இந்த தகவலை மற்றவங்களோட பகிர்ந்துக்கிறாங்க. இந்த மாதிரி கனவுகளில் வந்து பாபா வராரு. அடுத்து இந்த இடத்துல அன்னதானம் வந்து நடக்கிறதுக்கு பற்றாக்குறை ஏற்படும் போது என்ன நடக்குமா, ராகேந்திரனும் அவருடைய தந்தையாரும் அந்த கோவில் வாசலில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது, நாளைக்கு வியாழக்கிழமை அன்னதானம் பண்ணுறதுக்கு பொருள் இல்லையே, நாம் எப்படி அன்னதானத்தை நடத்த போகிறோம் அப்படின்னு அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது அந்த நேரத்திலேயே வந்து பக்தர்கள் வந்து அந்த அன்னதானத்துக்கான பொருளை வந்து கொடுக்கறத நிறைய நேரங்களில் நிதர்சனமாக ராகேந்திரன் பார்த்துருக்கதா சொல்கிறாரு. அடுத்து இங்கே இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, மட்டை தேங்காய் வந்து கொடுத்து பிரார்த்தனை பண்ணுறது. அது என்ன மட்டை தேங்காய் பிரார்த்தனை அப்படின்னா, குழந்தை இல்லாதவங்க கணவன் மனைவி சேர்ந்து வந்து மட்டை தேங்காய் வச்சு அடுத்த நாள் அந்த மட்டை தேங்காவை அவங்க ரெண்டு பேர் மட்டும் உணவில் எடுத்துக்கும் போது அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறத இங்கே கண்கூடாக பார்க்குறாங்க. அதாவது இந்த ஊருக்கு வரக்கூடிய சூழ்நிலையில் இல்லை, சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணிக்கு குழந்தை இல்லை, அவங்களால நினைக்க நேரத்தில் இங்கே நவசக்தி பாபாவை வந்து பார்க்க முடியல. இவரை நினைச்சி அந்த மட்டை தேங்காய் பிரார்த்தனையை சிங்கப்பூரில் அவங்க வந்து செஞ்சு பார்த்தாங்க, அவங்களுக்கு குழந்தை பிறந்தது. அந்த தகவலையும் ராகேந்திரன் கிட்ட அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள், ஆச்சரியங்கள் இந்த கோவிலில் இருக்குது. அது மட்டும் இல்லை, பாபாவுடைய கோவில் அப்படின்னு சொன்னால் விபூதி அப்படிங்கிறதும் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதாவது அவருடைய சிலையிலிருந்தும் அவருடைய ஃபோட்டோவிலிருந்தும் விபூதி கொட்டுறதை இங்கேயும் அந்த அற்புதங்கள் வந்து நடந்துகிட்ருக்கு. அடுத்து இந்த இடத்துல பார்க்கும்போது என்னென்னா, ஆக்சுவலாக கோவில் அப்படின்னு சொல்லும்போது கோவிலுக்கு நாம் தான் சேவை செய்ய போவோம். ஆனால் இந்த இடத்துல ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இந்த நவசக்தி பாபா நிறைய சேவைகளை செஞ்சுருக்கு. எப்படின்னு என்ன சேவையெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னா, நங்கநல்லூரில் இருக்கக்கூடிய ஹிந்து மிஷன் ஹாஸ்பிட்டலுக்கு ஆம்புலன்ஸ் கொடுத்துருக்காங்க. வண்டலூரில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் இருக்கக்கூடிய விடுதிக்கு 30 பெட்ஷீட் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று ஏழை மாணவர்களுக்கு படிப்பு செலவுக்கு உதவி செய்கிறாங்க. அடுத்து பார்க்கும்போது இந்த ஈம சடங்குக்கு, அதாவது அந்த ஈம சடங்குக்கு தேவையான பணம் இல்லாதவங்க ஏழைங்க வந்து இவரை இந்த இடத்துக்கு வந்து சொல்லும்போது அவங்களுக்கு 5000 ரூபாய் வந்து இந்த நவசக்தி பாபா ஆலயத்தில் இருக்கக்கூடியவங்க கொடுக்குறாங்க. அதாவது இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த ஒரு பாபாவை வந்து பார்க்கும்போது பாபா நம்ம கூட இல்லைங்கிற ஒரு எண்ணமே நமக்கு வரலை. இந்த உலகத்தில் நமக்கு எந்த இடத்துல பிரச்சனை தீராதா அப்படின்னு நம்ம வந்து தவிக்கிறவங்க இந்த நவசக்தி பாபா கோவிலுக்கு வரும்போதும் அவங்களுக்கான தீர்வு கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கையை ராகேந்திரன் நம்மளோட பகிர்ந்துக்கிட்ட அனுபவத்தின் மூலமாக நமக்கு தெரிஞ்சுது. அதாவது பாபா மேலே வச்சிருந்த நம்பிக்கையை ஊர் மக்களுக்கு கொண்டு வந்ததுக்கு ஒரு கருவியாக ராகேந்திரன் பயன்பட்டிருக்காரு. ராகேந்திரனுக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் நம்மளுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।